வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் திருக்குறளில் காமத்துப்பாலில் வரும் குறள் எண் 1203, 1204 இந்த இரண்டு குறளுக்கான பொருளை கவிதையாக எழுதியிருக்கிறேன். திருக்குறள்: நினைப்பவர் போன்று நினையார்கொல் தும்மல் சினைப்பது போன்று கெடும். ஞாமும் உளேங்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓ ஓ உளரே அவர். இந்த இரண்டு குறளுக்குமான பொருளை கவிதையாக எழுதியிருக்கிறேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். அகண்ட விழி ஆளன் மனம் வென்ற மன்னன். அகண்ட விழி ஆளன் மனம் வென்ற மன்னன். அவன் சுவாசத்தில் என்னை முகர்ந்தவன். உச்சி முதல் பாதம் வரை என்னை நுகர்ந்தவன். அவன் சுவாசத்தில் என்னை முகர்ந்தவன். உச்சி முதல் பாதம் வரை என்னை நுகர்ந்தவன். உயிருக்குள் உயிராய் கலந்தவன். பணி நிமித்தமாய் என்னை பிரிந்தவன். பாவை என்னை நினைப்பானா? என் மனம்படும் பாட்டை உணர்வானா? கனவுகள் கண்டாலும் கண் விழித்தாலும் கண்ணாளன் உன் நினைவுதான். நினைக்காத நேரமில்லை, நெஞ்சில் அவனை சுமக்காத நிமிடங்கள் இல்லை. நினைக்காத நேரமில்லை, நெஞ்சில் அவனை சுமக்காத நிமிடங்கள் இல்லை. என்னைப்போல் அவன் என்னை நினைப்பானா? என் நினைவில் கழிப்பானா? மண் மகிழாத தூவானம் போல் என்னை நினைப்பானா? மண் மகிழாத தூவானம் போல் என்னை நினைப்பானா? அவன் நினைவலைகள் என் மனக்கரையை தொடவில்லையே. அவன் நினைவலைகள் என் மனக்கரையை தொடவில்லையே. தொட்டுவிட்டு சென்ற தொடர்கதையை தொடர்வானா? தொட்டு விட்டு சென்ற தொடர்கதையை தொடர்வானா? அவனுக்குள் துளைந்த என்னை மறப்பானா? நாசிக்குள் சுவாசத்தை முந்தி வந்த தும்மல் வராமலே நின்றுவிட்டதே.
நாசிக்குள் சுவாசத்தை முந்தி வந்த தும்மல் வராமலே நின்றுவிட்டதே. அவனுக்கு என் நினைவுகள் வந்தவுடன் நிராகரித்து விட்டானா? அவனுக்கு என் நினைவுகள் வந்தவுடன் நிராகரித்து விட்டானா? நினைப்பானா அவன் நினைப்பில் உருகும் என்னை நினைப்பானா? உடலுக்குள் ஓடும் உதிரம் போல் எனக்குள் கலந்த அவன் என்னை நினைப்பானா? கனவிலும் நினைவிலும் என்னை ஆளுபவன் என்னை நினைப்பானா? கனவிலும் நினைவிலும் என்னை ஆள்பவன் என்னை நினைப்பானா? நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.